வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஆடி மாதத்தில் நிகழவிருக்கும் ஆடி பதினெட்டாம் பெருக்கு பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆடி பதினெட்டாம் தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு முப்பத்து முக்கோடி தேவர்கள் தேவதைகளினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். ஆடி பதினெட்டாம் பெருக்கு ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் பதினெட்டு நாலு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய தினம் ஆடி பதினெட்டாம் பெருக்கு. இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், அதுதான் மிகவும் முக்கியமான பதிவு. மிகவும் முக்கியமாக நதிகளில் ஸ்நானம் செய்ய வேண்டும். நதிகளில் போய் குளிக்கணும், நதிகளுக்கு பூஜை செய்யணும். இப்போ உங்கள் ஆற்றுல உங்கள் வீட்டிலெல்லாம் கங்கை சொம்புன்னு ஒன்று எப்பயுமே வச்சுருக்கணும். நம்மளாலெல்லாம் வந்து நதிகளுக்கெல்லாம் போக முடியாது. அந்த கங்கை சொம்பை வச்சு அதுக்கு வந்து பூஜை பண்ணணும். முதல்ல கங்காதேவிக்கு பூஜையை பண்ணணும்.
அது என்ன பூஜை, எப்படி அப்படின்னா, அந்த கங்கை சொம்புக்கு நல்லா நாலு பக்கமும் சந்தனம் குங்குமம், அந்த கங்கை சொம்பை சுற்றி நல்லா பிரமாதமாக புஷ்ப மாலை ஒரு புஷ்பத்தை எடுத்து ஒரு ஒரு முழம் புஷ்பத்தை எடுத்து நன்னா சுற்றி அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுட்டு கங்காதேவிக்கு சாட்சாத் பரமேஸ்வரர் சிவபெருமானுடைய அஷ்டோத்திரத்தையும் பார்வதி தேவியுடைய அஷ்டோத்திரத்தையும் சொல்லி அர்ச்சனை செய்யணும். அப்படி செய்யும்பொழுது முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்ம நம்ம எல்லாருமே இந்த அஷ்டோத்திரம் பண்ண முடியல, சரி எங்களுக்கு எளிமையான பூஜை என்ன அப்படின்னா, அந்த கங்கை சொம்புக்கு அலங்காரத்தை பண்ணிவிட்டு உங்களோட வலது கை மோதிர விரல அந்த கங்கை சொம்பு மேலே வச்சுட்டு கங்கேச்ச யமுனே செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின்னு சந்நிதம் குரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த புஷ்பத்தை வந்து அதை முதல்ல அந்த வரலை வச்சு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் புஷ்பத்தை வந்து உதிரி புஷ்பம் அந்த புஷ்பத்தை வந்து அம்பாள் மேலே போட்டுருங்கோ, கங்காதேவி மேலே போட்டுருங்கோ. கார்த்தால முதல்ல நீங்கள் வந்து குளிக்கும் போது என்ன பண்ணணும், இதே மந்திரம்தான். அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது எப்படி சொல்லணும்னா, அதாவது உங்களது குடும்பத்தில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சொல்ல வேண்டியது இது. அதிகாலையிலேயே குளிக்கணும் அன்றைக்கி மட்டும். காத்தால நாலு மணிக்கெல்லாம் எழுந்து சூரிய உதயம் வரத்துக்கு முன்னால் குளிக்கணும். சூரிய உதயமானது அன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு அதுக்குள்ளே ஸ்நானம் பண்ணி முடிச்சுடணும். நீங்கள் அதுவும் எப்படி குளிக்கணும், வெந்நீர் ஜலத்தில் குளிக்கணும், பச்சை ஜலத்தில் குளிக்கக்கூடாது, வெந்நீர் ஜலத்தில் குளிக்கணும். அந்த வெந்நீர் ஜலத்தில் ஓம்னு எழுதிக்கணும் மோதிர வரலால். ஓம்னு எழுதிட்டு அதுலேயே அந்த மோதிர வரலை வச்சுட்டு கங்கேச்ச யமுனே செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின்னு சந்நிதம் குரு ஆயாந்து ஆஷாடமாசே பதினெட்டாம் பெருக்கு புண்ணிய தினே சப்த நதி தீரே. சப்த நதினாக்கா நம்ம சொன்ன வந்து ஏழு நதி சொல்லியிருக்கோம். சப்த நதி தீரே ஸ்நானமகம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து சொம்பால சொம்பால ஜலத்தை எடுத்து மூணு வாட்டி சிரசில் விட்டுக்கணும். விட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து பூஜை நேரத்தில் எப்படி சொன்னனோ அது பிரகாரம் பூஜை பண்ணுங்கோ. பூஜை பண்ணிவிட்டு ரூபம் தீபம் நைவேத்தியத்துக்கு என்ன அப்படின்னா அன்றைக்கி மட்டும் கலந்த சாதமாக பண்ணணும்னு சொல்லியிருக்கு.
ஏன் கலந்த சாதம் அப்படின்னாக்கா அன்னைக்கு புளியெல்லாம் சேர்க்கப்படாது. புளியோதரை, தத்தன்யம், தயிர் சாதம், அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் சாதம், தேங்காய் சாதம், இந்த மாதிரி சக்கரை பொங்கல், வடை இதெல்லாம் செஞ்சு நைவேத்தியம் பண்ணணும். இது வந்து கிராமத்துலலாம் என்ன பண்ணுவா அப்படின்னாக்கா, அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நதியோ இல்லை குளமோ இருந்துன்னா அங்கே சாயரட்ச வேலையில் போய் எல்லாரும் அதுக்கு தீபம் ஏற்றுவா. நம்மளும் போய் செய்யலாம். நம்ம அருகாமையில் இப்போ வந்து நாம் நாங்கள்லாம் வந்து நகரத்தில் இருக்கோம். நாங்கள்லாம் என்ன பண்ணுறது, எங்கே போகிறது அப்படின்னா ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க, அங்கே வந்து குளமானது கண்டிப்பாக இருக்கும். உள்ளேயே கோவில் உள்ளே குளம் இருக்கும். அந்த குளத்துல கொண்டு போய் புஷ்பத்தை போடுங்க. அந்த குளத்துக்கு எடுத்துன்னு போய் கையில் ஒரு மண்ணகல் எடுத்துகிட்டு போங்கோ. அந்த மண்ணகல்ல வந்து நல்லெண்ணெயை விட்டு திரியை போட்டு விளக்கை ஏற்றுங்கோ. நல்லா சஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செஞ்சு அந்த இதெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போங்கோ. பல விதமான அதான் சொன்னேன், புளியஞ்சாதம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கலவசாதங்கள்லாம் செஞ்சு எடுத்துட்டு அங்கே போயிட்டு அந்த நதிக்கு வந்து நைவேத்தியத்தை பண்ணிவிட்டு தீபாராதனை பண்ணுங்கோ. பண்ணிவிட்டு உற்றார் உறவினர்கள் அனைவரும் சேர, அதாவது சொந்த பந்தங்கள், உங்களுடன் உடன் பிறந்தவர்கள், உங்களுக்கு அப்பா வழி சொந்தம், அம்மா வழி சொந்தம், இவ எல்லாரோடையும் ஒன்றா சேர்ந்துட்டு எல்லாரும் அவாவா கொண்டு வந்து இருக்கிறத மொத்தமாக ஒன்றா சேர்த்து எல்லாரும் சாப்பிட்ணும்னு சொல்லியிருக்கு. நாமளும் அங்கே வந்திருக்கிறவா எல்லாருக்கும் கொடுக்கணும், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவா எல்லாரும் சாப்பிட்ணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இதுதான் பதினெட்டாம் பெருக்கு. அது என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி நம்ம வந்து அந்த நதி தீரத்துக்கு வந்து பிரமாதமாக அதுக்கு சந்தோஷமாக செஞ்சோம்னா நம்ம குடும்பத்தை வந்து இந்த சத்த நதி இருக்கக்கூடிய அனைவரும் நம்மளை காப்பாற்றுவார்கள். நிச்சயமாக காப்பாற்றுவா, அதில் கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. முப்பத்து முக்கோடி தேவர்களும் தேவதைகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் ஆசையும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இவருக்கு வேற வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் மாசத்தில் பத்து நாள் பதினஞ்சு நாள் இதே மாதிரியே செய்ய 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 செய்யன்னு சொல்லிகிட்டு இருக்கார்.
அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் நம்மளுடைய இந்த நம்ம மனுஷனாக பிறந்துட்டோம், இந்த சரீரமானது இயங்கிறதே வந்து சகலமும் இறைவனுடைய செயல். அந்த இறைவனுடைய செயலானது நமக்கு பரிபூரணமாக இருக்கணும். அப்போ இறைவனை வந்து பக்தியால் நம்ம வந்து சந்தோஷப்படுத்தணும். எங்களுக்கு பண்டிகை கிடையாது, நாங்கள் என்ன பண்ணுறது, ஒரு வருஷத்துக்கு எங்கள் பங்காளி போயிட்டா, எங்கள் வீட்டில் எங்கள் தகப்பனாரோ தாயாரோ போயிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்றவாளுக்கு வெறும் கல்ல சாதம். ஏன்னா இது வந்து நதி தீரத்துக்கு பண்ணுறது. அப்படி நீங்கள் பண்ணினேன்னா அவளுக்கு நீங்கள் செய்யற இந்த புண்ணியமானதும் போகும், உங்களுக்கும் வந்து சேரும். தாராளமாக செய்யலாம் இதை. ஏன்னா நதி தீரத்துக்கு செய்யறது, பஞ்சபூதங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஜலத்துக்கு செய்யறது. அதனால் இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் சிறிது கூட இந்த வீடியோ பதிவினை அலட்சியம் காட்டாமல், ஸ்கிப் செய்யாமல் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆடி பதினெட்டாம் பெருக்க தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு முப்பத்து முக்கோடி தேவர்கள் தேவதைகள் சப்த நதிகள் சப்த நதிகளுடைய தேவதைகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.